ABCD படிக்கிலாம் வாங்க listen me அச்சுகுட்டி listen பண்ணங்க தங்கம் படிப்போமா A A for apple இங்க பாருங்க B B for ball C C for cat D फॉर डें एलिफेंट फॉर फिश्रे फॉर हॉर ऐस J, J for Joker, K, K for ஜோக்கர் கே கே ஃபார் Lemon, லெமன் மா வெயிட் பண்ணுங்க எம் எம் ஃபார் மேங்கோ அடுத்து for Nip, O, O for Orange, okay,

अबलालो இஜட் இஜட் ஃபார் ஜிப்ரா அடுத்து ஒன் டூ த்ரீ அடுத்த கிளாஸில் பார்ப்போம்